இன்னைக்கு நம்ம ரவா தோசையும் சட்னி எப்படி செய்யுதுன்னு, தேங்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக தோசை செய்யறதுக்கு இந்த ரவா தோசையை செஞ்சுக்கலாம். தயிர் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஏழு பல்லு பூண்டு, ஒன்னே முக்கால் டம்ளர் ரவை. ஒரு டம்ளர் வந்து இரநூறு கிராம் அளவு நான் ஒன்னே முக்கால் டம்ளர் போட்டிருக்கேன். இப்போ இந்த இதுக்கு தேவையான உப்பு, இந்த ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இதுல கொஞ்சமா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ரவை அளந்தாலும் அந்த டம்ளர்லேயே ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவைப்படுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த ரவையை இப்போ நல்லா கொரோனா பார்த்துக்கு அரைச்சி எடுத்துடும். நைஸாக அரைக்க தேவையில்ல, கொஞ்சம் குறை குறைப்பா அரைச்சா போதும், தோசை ஊற்றுறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு சட்னிக்கு தேங்காய் பாருங்க, இந்த சைஸ்ல ஒரு பத்து பீஸ் எடுத்திருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, கொஞ்சமா இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், உப்பு அரை டீஸ்பூன், கொஞ்சமா கருவேப்பிலை. இது சட்னிக்கு. இப்போ இது காரம் வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். எங்களுக்கு இந்த காரம் போதும். இப்போ சட்னியையும் ரவை ஊற வச்சதையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். வந்ததுக்கு அப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, ரவை ரவையை நாங்கள் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். தோசை பதத்துக்கு நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் உப்பு போட்டு. இது உடனடியாக இன்ஸ்டன்டா தோசை ஊற்றிக்கலாம். சட்னியும் அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த தாளிப்பை சட்னியில கொட்டிக்கலாம். தேங்காய் சட்னி ரெடி. இப்போ நம்ம கல் சூடுனதுக்கு அப்புறம் தோசைக்கு ஊற்றிக்கலாம். மாவு பாருங்க, தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இது கொஞ்சம் கெட்டியா இருக்கு, நம்ம கொஞ்சம் தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ கரெக்டா இருக்கு. கல் சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுட்டு ஒவ்வொரு டைம் தோசை ஊற்றும் போதும் தண்ணி தெளிச்சு விட்டே ஊத்துனோம்னா தோசை நல்லா முருகலா வரும், இல்லைன்னா அடி பிடிக்கும். கல் தேய்ச்சி விட்டுக்கலாம். கொஞ்சமா ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி கல் தேய்ச்சி விட்டுக்கலாம். ஒரு துணி வச்சு இந்த மாதிரி துணி வச்சு தேய்ச்சிக்கலாம். சுற்றியே எண்ணெய் விட்டுக்கலாம்.
கல் சூடாயிடுச்சுன்னா அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. திருப்பி விட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, முருகலான ரவா தோசை ரெடி. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு தண்ணியாக கூட ஊற்றிக்கலாம். இன்னும் மெலிசா வரும் தோசை. இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சிட்டே இருக்கணும். அப்போதான் சன்னமாக வரும், இல்லைன்னா மொத்தமாக வரும் தோசை. பாருங்க, எவ்வளோ மெலிசா வந்துருக்கு பாருங்க. நம்ம சுவையான ரவா தோசை தேங்காய் சட்னி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.